Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிப்பில் ரிலீஸ் ஆன விருந்து படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் நிக்கி கல்ராணியோட அப்பா ஒரு பிஸ்னஸ்மேனாக இருக்காரு. அவர் மர்மமான முறையில் இறந்து போயிருந்தாரு. அவரோட இறப்பு திட்டமிட்ட கொலைன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் மூலமாக போலீஸ்க்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஹீரோனோட அம்மா ஒரு காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த கார் ஆக்சிடென்ட் ஆகிறது. ஹீரோனோட அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அவங்கள காப்பாத்துறதுக்காக ஒரு ஆட்டோ டிரைவர் ட்ரை பண்றாரு. அந்த சமயத்துல ஹீரோனோட அம்மா அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க. பட் அவங்க சொல்ல வந்த விஷயத்த முழுசா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்களோட உயிர் போயிருது. இதுக்கப்புறம் ஒரு ரவுடி குரூப் ஹீரோனியை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்பவும் போல ஹீரோனி அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஹீரோனியை காப்பாத்திருந்தாரு. ஒரு கட்டத்துல ஹீரோனியும் படத்தோட ஹீரோவான அர்ஜுனும் மீட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோனோட அம்மா அப்பாவை கொலை பண்ணது யாரு, எதுக்காக அவங்க ஹீரோனியும் கொலை பண்ண ட்ரை பண்றாங்க, அர்ஜுனுக்கும் ஹீரோனிக்கும் என்ன சம்பந்தம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பிளஸ், படத்துல ஹீரோனோட அம்மா அப்பாவை கொலை பண்ணது யாரு, எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிற மிஸ்ட்ரியை படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போனது படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. அர்ஜுன் அவரோட அனுபவம் வாய்ந்த நடிப்பை ரொம்ப அழகா வெளிப்படுத்திருக்காரு. அவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரொம்ப தரமா இருக்கு. ஹீரோனியும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே ரொம்ப சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கு. படத்தோட பிஜிஎம் நிறைய த்ரில்லிங் சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. படத்தோட இன்டர்வல் போர்ஷன் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் சுத்தமா சரியில்லை. சொல்லப்போனா படத்தோட ஸ்டார்டிங்ல போலீஸ் வராங்க, அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல தான் வராங்க. இதுக்கடையில படத்துல வேற எந்த இடத்துலயும் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண மாதிரி தெரியவே இல்லை. படத்தோட மிஸ்ட்ரியை படத்தோட லாஸ்ட் வரை கொண்டு போயிருந்தாலும் அந்த மிஸ்ட்ரி ரிவீல் ஆன அப்புறம் இதுக்கு தான் இவ்வளவு பில்டப்பான்னு தோணுச்சு. படத்தோட கிளைமேக்ஸை ரொம்ப சொதப்பி எடுத்து வச்சிருக்காங்க. படத்தில் உள்ள ஆக்ஷன் சீன்ஸ் நல்லா இருந்தாலும் ஒவ்வொரு ஆக்ஷன் சீன்ஸையும் ரொம்ப லென்த்தா எடுத்து வச்சிருக்காங்க. இந்த படத்தை கண்ணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அர்ஜுன், நிக்கி கல்ராணி, சந்தோஷ், ஹரிஸ் பெரடி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.